Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற பொது பலனை பார்க்குறோம். இந்த தமிழ் வருஷத்தில் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், சுமார் பனிரெண்டு மாதங்கள் இந்த தமிழ் வருஷம் இருக்குது. இந்த பன்னெண்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருஷத்தில் குரு பகவான் மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். அதாவது வருஷம் ஆரம்பம் சித்திரை ஒன்று உங்களுக்கு தெரியும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பகல் சுமார் ஒரு மணி அளவில் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரோதி வருஷத்தில் இவர் ஒருத்தர் மட்டும்தான் பயிற்சி. அடுத்தபடியாக சனி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கும்பராசியில் இருக்கார். அவர் இந்த வருஷம் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா, வருஷ கடைசியில் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி, பங்குனி முப்பதோடு இந்த குரோதி வருஷம் முடியுது. ஆக சனி பகவானுடைய பயிற்சியும் வருடத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் முடிகிறதுக்கு முன்னாடி பயிற்சி. அடுத்து பார்த்திங்கன்னா ராகு அவர் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம். கேது பகவான் கன்னி ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். மேஜராக நாலு கிரகங்கள் குரு, சனி பகவான், ராகு, கேது பகவான். இவங்க எந்தெந்த நட்சத்திரத்திலெல்லாம் சஞ்சரிக்கிறாங்க இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே உங்களுடைய ஒவ்வொருத்தங்களுக்கும் தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், தசாபக்திகள் இருக்கும், அதை ஒட்டி பலன்கள் நடக்கும். பட் இங்கே இந்த வருஷ பலன்கள்லாம் பார்க்குறது கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்களை கொடுப்பார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு மேசராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல இந்த வருஷம் உங்களுடைய ஆயுள் பார்ப்போம், உங்களுடைய பொருளாதார நிலைகள் பார்ப்போம், உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பார்ப்போம், அடுத்தபடியாக உங்களுடைய உறவுகளை பார்ப்போம், உங்களுடைய பிஸ்னஸை பார்ப்போம், மேரிட்டல் லைஃப்பை பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்துட்டு வருவோம். இந்த வருஷம் உங்களுடைய ஆயுள் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுங்க. இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்படின்னாலே குருன்னாலே தனம்னு அர்த்தம், பொருள்னு அர்த்தம், நகைன்னு அர்த்தம். ஆக இந்த குரு பயிற்சி இந்த வருஷத்தில் உங்களுக்கு குரோதி வருஷத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் நகை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும், அதுலேயும் அவர் சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு வர்றதுனால இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், நல்ல உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கணும், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அது இந்த வருஷம் நடக்கும் அல்லது வாங்குவீங்க.
அது மட்டுமல்ல, இந்த வருஷம் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கும். அது இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வருஷம் உண்டு. அது வரவு குழந்தையாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், மருமகன் மருமகள் பேரம்பேத்தி எதுவாக வேணாலும் இருக்கலாம். இது புது வரவு இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும் ஃபஸ்ட்டு அதான் பார்க்குறோம். நீங்கள் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் இந்த வருஷம் பரவாயில்ல. நீங்கள் எவ்வளோவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் இந்த வருஷம் அவ்வளோவுக்கு வெற்றி அடைவீங்க. ஏன்னா இந்த வருஷம் அவ்வளோ பிரமாதமாக பலன்கள் பஞ்சாங்கத்தில் போடல. குரோதி வருஷத்துக்கு பேரே குரோதி தான். ஆகையினால் நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து நம்ம எல்லாருமே போராட வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கோம். ஆகையினால் பெரிய லெவலில் நம்ம எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய எல்லா காரியங்களும் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஆக நம்ம நம்மளை டெவலப் பண்ண வேண்டியது இருக்குது, நம்மளையே நம்ம அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய இந்த வருஷம் நீங்கள் முயற்சிகளில் ஈடுபட்டு சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வருஷம் இது ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், அவர்களால் நன்மை, அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அவர்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ஓரளவுக்கு உங்களுடைய துறைகளில் பரவாயில்ல. நான் முதல்ல வீடு வாங்குறதை பற்றி சொன்னேன். ப்ராப்பர்ட்டி சொந்தமாக லேண்டு வீடு கட்டின வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யாருடைய ஜாதகத்திலலாம் வீடு மாறணும் இடம் மாறணும்னு இருக்கோ நீங்கள்லாம் வீடு மாறுவீங்க, இடம் மாறுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் சொத்துக்கள் ஏதாவது கையை விட்டு போகணுன்னா அது ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு சேல் ஆகும். இதுவும் இந்த வருஷம் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறதுனால யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பெனிஃபிட் இருக்குது. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு மகசூல் லாபம் உண்டு. இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம்.
அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன், அதுலேயும் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாத இந்த வருஷத்தில் குரோதி வருஷத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. பர்டிகுலராக நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோடு நீங்கள் பெரிய லெவலில் எதுலையாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. ஏன்னா ஒரு பக்கம் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் சுமார். நான் லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. நீங்கள் கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க வாங்குங்க. யாராவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்க. இதெல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். பெரிய லெவலில் நீங்கள் ப்ராக்ரஸ்க்கான வாய்ப்பு இல்லை. இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது மெயினாக அதான் பார்க்குறோம். உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தாலும் ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நீங்கள் உங்களுடைய வேலையில் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ மானிட்டரி பெனிஃபிட்டோ எது பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ஐடியலாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், வேலை உண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது மட்டுமல்ல, நிறைய பேருக்கு வேலை மாற்றங்களும் உண்டு. ஏன்னா குரு பகவானுடைய மாற்றம் உங்களுக்கு வேலையிலேயும் மாற்றம். கம்பெனி சேஞ்சு பண்ணணும், வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா கேது பகவான் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கு எதுக்குமே கட்டுப்படாத இந்த க நோய்களுடைய தன்மை. டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைன்னு பாரு, ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருப்பீங்க.
ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு நிறைய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறோம் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. அது இல்லாமல் நல்ல வேலையாட்களை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகி அது பின்னாடி ஃப்யூச்சரில் மேரேஜில் முடியும். அதுக்கெல்லாம் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த தமிழ் வருஷத்தில் நீங்கள் யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜ் முடியாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் உண்டு. பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பண்ணுங்கள். இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக வணங்கிட்டு வாங்க. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ சந்தர்ப்பம் இருக்கும்போதெல்லாம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுபலன்கள் குறையும். இயற்கையாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.